டேய்
நான் கிளாச்சா
டேய் கோட்டுற,
நம்ம ஆளுங்க இப்பதான் வந்துக்கிறாங்க.
டேய் வாட்டுற, நம்ம எல்லாம் பள்ளிக்கூடம் போலான்னு வந்துக்கிறோம். தலைவர் விட்டு கரும்பு ஒண்ணு ஒண்ணு கீழ்கால் பறிச்சுக்குது. நேரா போறா, கணத்துல குளிக்கிறா, கரும்பு வடிக்கிறா, நல்லா தின்றா.
ஆமா
அப்புறமா தான் பள்ளிக்கூடம் போனோம்.
ஆமாண்டா கிளாச்சா.
ஆ வாவ் ஆ ஆ
டேய் பெருமாள் கவுண்டர் கலக்கா போட்டுக்கிறாரு. நீ கலக்கா செடி புடிங்க பாத்தியா?
என்னடா?
அட பாவி, ஒரு ஒரு செடியா குத்து குத்தா குத்து குத்தாக்குறா கலக்கா.
ஆ டேய், இன்னைக்கு ஒரு கிடையாது.
ஆமா
நேரா போற கலகா மொத்தத்தை பறிச்சு பையன் வச்சுக்கின்னு அப்புறமா தான் பள்ளிக்கூடம் போனோம்.
தட்டு போதுமா எனக்கு?
இதான் உன் தட்டா?
எங்க அம்மா ஏன் ஓ
டேய், இந்த வாத்தியார் வந்துக்கிறானா என்னன்னு ஒண்ணுமே தெரியலையே.
அவன் யாரு கேட்டு வந்திருப்பான்?
போய் பார்க்கலாமா?
வாங்கலாமா?
வாடா வாடா வா வாடா வாடா குவாட்ரா,
கிளாச்சா யாரும் இல்லடா.
வாடா வாடா வாடா. டேய் போறேன்.
வேலை
சொல்லுமா.
கிளாஸ் இதுங்களா? இதெல்லாம் பொண்ணுங்களா?
கம்னு கம்னு.
ஆ வணக்கம், உட்காரு உட்காரு.
டேய் பொட்டு பையன் ஏந்திரா. சார் இவனை பாருங்க சார்.
அங்கே போற, அங்க எதுக்கு போற? அங்க அங்க எதுக்கு போற? உட்காரு.
டேய் டேய், எங்க ஆள் வந்துச்சுடா.
ஆ எங்காலும் ஓட்டு பண்ணி வந்துட்டாரா? ஏன் சார்?
தலையில முடி கிடையாது, அடிச்சுன்னா அப்படியே சட்டை ரத்தம் தான் வரும்.
வேணா சார். சார் சார் நீங்க மூஞ்சி அந்த பக்கம் திரும்புங்க சார்.
ஏன்
எங்க ஆளுக்கு தானே ஒரு கிஃப்டே தந்துக்கிறேன் சார்.
என்ன கிஃப்ட்?
ஆய் சார்
என்னடா
ஆ
டே மொட்டே.
என்ன சொட்டா?
ஆ
ஆ வாய் திறக்காத சொல்லாதீங்க.
ஏய் கம்முனு எல்லாம் சைலண்ட் சைலண்ட்.
பாரு.
ஏய் ஏண்டா என்ன?
சார்
ஏய்
சார் நான் ஒன் பாத்ரூம் போயிட்டு வரேன் சார்.
சார் எனக்கு ஒண்ணுக்கு வருது சார்.
ஏய்
சார் சார்
ஏண்டா லேடிஸ்?
சார் எனக்கு அர்ஜென்ட்டா பாத்ரூம் சார்.
சார் எனக்கு அர்ஜென்டா வருது சார்.
சார் இவன் வந்தா நான் போக கூட மாட்டேன்.
ஆ
சார் இவன் இந்த புள்ள பொண்ணு வந்தா நானும் போக மாட்டேன் சார்.
நீ அச்சா ஐடியா
பே
சார். சத்தியமா எனக்கு வந்து சார்.
சார் அர்ஜென்டா சார்.
சார், இந்த தப்பு பையன் வந்தா நான் வரலைங்க சார்.
சார் அந்த ஓட்டு வழி போனா நானும் போல சார்.
சரி உட்காரு.
ஏய் எப்படியா என் தட்டியாண்டியா சார்? சார் பா சார், என் தட்டியாத்துனா சார்.
உட்கார்றதுக்கு எவ்வளவு கேக்குற?
டேய்
ஏய்
ஏய்
டேய் யாரா டேய் கிளாஸ் லீடர் யாரு?
சார் நான் தான் சார்.
ஏடா இந்த பக்கம் பார்த்தா ஆம்பளை ஆகுது, இந்த பக்கம் பார்த்தா பொம்பளை மாதிரி தெரியுது.
ஆ ஆ
அது என்னடா ரெண்டாம் காட்டா போல தெரியுது அது?
சார் நாங்க ரெண்டு பேரும் ஆம்பளைங்க, அது மூணும் பொம்பளைங்க, இது ஒன்பது சார்.
ஆ ஆ டேய் நீ ஆம்பளைன்னா ஒத்துக்கிற, அது கூடவா சொல்ற?
சரி, இது எப்பத்துல இருந்து இருக்குது?
சார் அது வரும்போது கூடவா வந்துச்சு சார்.
அப்படியா? சரி உட்காரு.
சார் அங்க பாரு சார்.
ஸ்கூலுக்கு பீடி பிடிக்கிற
நீ ஸ்கூல் வந்தியா பீடி பிடிக்க வந்தியா?
சார் இரு சார், இப்பதான் பத்த வச்சு இரு சார்.
செய்யலாமா?
சார் நீ ரெண்டு வழி வச்சுக்கோ
இருடா
ரெண்டு வழி வச்சுக்க.
சார். என் மேல தப்பு இல்லை சார்.
ஏன்?
எங்க அப்பா வழுக்குல கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பான் சார்.
ஏ
நான் எவ்வளவு நேரம் வச்சு கிடக்கு நெருப்புல, அதனால பத்தாத நல்லா செஞ்சுப்பேன்.
ஏ ஏ
வண்டியா பீடி பிடிக்க வந்தியா?
பசங்க எதுவுமே தப்பு பண்றாங்கன்னா நான் பார்க்க கூடாது.
ஆ
நீ குத்தா அவளை வச்சுங்கிறா, நாங்க வாங்குறோமா?
யாரு? ஏய் முதல்ல கே போட்டு வா.
ஏ வாடா,
ரோஜா நாடக மன்றத்தில் வருமாடா?
எனக்கு வேணாம்.
ஒருத்த எல்லாத்துக்கும் ஒன்னாயிட்டு எனக்கு மட்டும் வர மாட்டியா?
ஆஹா
சரி தேவடியா, நாலு சீசனு அவன்
ஏய் ஆமா,
வரேன் சார். என் சீட்டு என்ன பிடிச்சிக்கோங்க. சரி தட்டி அடியா அடிங்கம்மா. ஒருத்த குழந்தை எப்படி
சார் ரெண்டு சண்டை போட்டு சார்.
பார்த்தா பார்த்தா
ஏய் உட்காரு. என்ன கிளாஸா என்ன நினைச்சுக்கிறீங்க? உட்காரு.
எங்க ஆத்தா கொஞ்சம் தட்டி அடிக்கிறாடா சார்.
ஐயோ என்ன பேச விடுறீங்களா?
அவ என் தட்டி வாங்கி கொடுத்தா நான் சோறு யாரும் சொல்றதுப்பா.
உட்காரு சொல்றேன். வாங்கி தர உட்காரு.
வைங்க
வாயே தரக்கூடாது.
இந்த நீ வச்சுக்கோ.
மொட்டை தலையா மொட்டை தலையா கம்முனு.
சரி சார்.
ஆமா ஏந்திரு, பள்ளிக்கூடம் வர்றதுக்கு ஏன் இவ்வளவு லேட்டு?
சார் நான் காலைல பையன் கிளம்புனேன் சார். எங்க அம்மா நடு நட போயிடுச்சு சார். என் தம்பி யானையில் தூங்கினான் சார். நான் பையன் வெளியே வந்தேன் சார். என் தம்பி அழுதான் சார். என் தம்பி தூங்கணும் சார்.
ரமேஷ் தான் சூப்பராக சொல்லுவார்.
எங்க அம்மாட்ட போனேன் சார். எங்க அம்மா நடு நட்டுச்சு சார். எங்க அம்மா கூப்பிட்டேன் சார். எங்க அம்மா வந்து சார். என் தம்பி கொத்தேன் சார். எங்க அம்மா பால் ஊத்து சார். என் தம்பி இட்டாத சார். யானையில போட்டேன் சார். நல்லா ஆட்டி விட்டேன் சார். பையன் கிளம்பணும் சார். கொட்டாயில மாடு காட்டிடுச்சு சார். மாடு கத்தி சார். நேரா மாடு ஓட்டி போனோம் சார். நேரா கையில பில்லு பிடிக்க போனேன் சார். நேரா தண்ணி காமிச்சு சார். நேரா ஓட்டி அந்த கொட்டையில கட்டணும் சார். நேரா பையத்த சார் வந்துக்கிறேன் சார்.
அடங் அடங்க அம்மா தாலியா இருக்கா இருக்கு அங்க உக்காந்துட்டு ஒரு சார் தான்.
என் தலைமையில
நீ எத்தனை சாரு கூப்பிடுவ? அவனு மட்டும் அடிக்க மாட்டியா?
ஏன் அடிக்கல?
எச்சோடியா சப்பரா போற அவ்வளோ அடியா?
ஐயோ ஐயோ
ஏய் மச்சா சப்பா இல்லையா?
டேய்,
வா சார், அவ தப்புடா
நான் கிளாஸ் விட்டு எடுக்க போறேன், கிளாஸ் எடுக்க போறேன், எடுக்க போறேன்.
கிளாஸா அப்படின்னா பேர் எடுத்துருவியா?
ஏய், பேர் எடுக்க போறேன்.
ஆ, எங்க அம்மா எங்க அப்பா எல்லாம் தேங்காய் வாங்கி கொடுத்து, சாக்லேட் வாங்கி கொடுத்து, கற்பூரம் ஊதத்தெல்லாம் வாங்கி கொடுத்து பேர் சேர்த்தாங்க. நம்ம பேர் எடுத்துட வேண்டாம்.
சார் பேர் எடுக்க போறீங்களா சார்?
ஆ ஆ
பேர் எடுத்து கொடுங்க சார், நான் போய் பால் வரல சேர்ந்துக்கிறேன்
இந்த வயசுல பால் சேர்ப்பாங்களா உன்ன?
சார். பால் வரல ரெண்டு முட்டை போடுவாங்க சார்.
ஏய், இந்த வயசுல போடுவாங்கடா, சின்ன குழந்தைக்கு தான்டா போடுவாங்க.
சார் எனக்கு போடுவாங்க சார்.
ஏய், நீ எங்க ஒருத்தர் உட்காரு. பேர் எடுக்க போறேன் அப்படி சொல்டா.
ஆ
அட்லீஸ்ட் கூப்பிட போற பேரு போட்டுமா?
அடுத்து நான் போடுங்க சார். ஆ ஆ போடுங்க சார்.
கூப்பிட்டுமா? ஆ, வாட்டரு
சார் உள்ளேன் ஐயா.
கிளாஸ்
ஆ வைக்கிறேன் சார்.
என்னத்தா
வணக்கத்தை.
உட்காரு. குவாட்ரு
மாறிட்டு சார்.
போது நீ
அது நான் சார் பெரியவங்க தான் சாப்பிடுவாங்க சார்.
உட்காரு.
சார் உன்னை எங்க கும்பிடுவா?
ஆ, என் தலைமையில குமுறு
இல்ல பணிவா கும்பிடுவா? என்னன்னு
உட்காருன்ற வாயிலேயே கட்டு போடுறீங்க.
நான் என்ன பண்றது?
பவ்யா,
வணக்கம் சார்.
ஏ சூப்பரா சொல்றாடா அவங்க அம்மா.
மணியம்மா, முத்தழகி,
ஏ அடக்குடமா சொல்றேன்.
வணக்கம் சார்.
கோகிலா,
அவ கோழி பிடிக்க போகிறா சார்.
ஆ
வசந்தா,
வசந்தா அவ சாணி பருக்க போகிறா சார்.
மல்லிகா,
அவ கொல்லிக்கா போகிறா சார்.
முனிமா.
சார் அவ வரமாட்டா சார்.
யா ஏய் என்ன?
சார் அவ வயசுங்க வந்துட்டா சார். சார் நான் பையன் நேரம் வீட்டு பக்கமா வந்தேன் சார்.
ஏ
ஏ முடியுமா வாடி ஸ்கூலுக்கு போலான்னு கூப்பிட்டேன் சார்.
ஏ என்னன்னு?
அவங்க அம்மா சொன்னாங்க சார், நாலு கொம்பு நட்டு தண்ணிகள் போட்ட புட்டு இச்ச வடை சுட்டு எல்லாரும் குத்துருந்தாங்க சார்.
ஆ ஆ ஆ ஆ
முடியுமா வாண போய் ஸ்கூலுக்கு இட்டு போறேன் சார். அவ வரமாட்டா, அவ வயசுக்கு வந்துட்டா.
நீ அந்த வீட்டு வழியா வந்த.
ஆமா சார், புட்டே தந்துக்கிறேன்.
எப்பா அந்த புட்டிய வேணாம், நீ வச்சுக்கோ.
ஏ தேங்காய் எண்ணெய் குடுற ஐயாக்கு.
யாருக்கு உக்கா வச்சுக்கிறா பாரு, அவ்வளவு முழியாண்டு பேசல விடு.
அவ ஏற்கனவே அந்த வேலை தான் செய்யறா.
ஆ, ஒன்னு கிடக்கட்டும்.
இதெல்லாம் பார்க்க மாட்டியா?
இது இது என்ன, இது என்ன, இது என்ன?
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, வேணையாட்ட போக காரணமா?
ஏ, நீ எதுவும் உட்காரு.
சார்
என்ன அடி அடிக்க போறியா?
இரு சார், இரு சார், அச்சுக்கிட்டே இருக்கிறீங்க.
ஏ வாஜால மறந்துட்டியா?
கிளாஸுக்கு வந்தியா?
ஆமா சார்,
கிளாஸுக்கு வந்தியா பாடம் நடத்தணும்.
ஆமா
அதை விட்டு இங்க அட்னா போட்டு போட்டுக்கிறீன்னா
சார். முட்டை போடுங்க சார், முட்டை போடுங்க சார்.
ஆ, முட்டெல்லாம் அந்த ஸ்கூல்ல போட மாட்டாங்க.
டேய் அடி தேவையா சரி வா.
ஆ
முட்டை சார் போடலையா?
ஆ
ஆயாமா முட்டை போடுறாங்க.
அப்போ ஆயாமா.
ஆயாமா வெடிச்சு வெடிச்சு வைக்கிறாங்களா?
ஆமா
சார் துரும்பாக்கிறாரு பாரு, துருண்டு முட்டு.
ஆமாடா.
ஆ ஏ ஓட்ட ஏய் வாடியா.
இங்க வா.
சார்
ஏய்,
ஏய் தேவையா மட்டும் வாடியா. எங்கடா அக்கௌண்ட் கிடக்குடா?
உட்காரு.
ஏய், இந்த தேவடியாளுக்கு வரமாட்டானுங்கப்பா.
டேய், உன்னை சில கேள்வி கேட்க போறேன்.
ஆ கேளுங்க சார். ஆ
அவர் தான் அவர் தான் கிளாஸ் லீடர் சார்.
ஒழுங்கா ஒழுங்கா. அப்படியா?
ஆமா,
ஆ சரி. அறையை காலால் பெருக்கினால் என்ன வரும்?
அரையை காலால் பெருக்கினால் கால் தேய்ந்த லத்தம் வரும் சார்.
இதுதான் கணக்கா?
ஆமா சார்.
சரி, மறு கேள்வி கேட்கறதுக்காவது பதில் சொல்றேன் பாக்கலாம்.
ஆ கேளுங்க சார்.
தண்டம் தண்டம். ரெண்டாவது கேள்வி கேட்கட்டுமா?
ஆ கேளுங்க சார்.
ஒரு கிலோ மிளகாயை இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன இருக்கும் மீதி?
ஆ ஆ ஒரு கிலோ மிளகாவை இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் நல்லா தின்னு வயிறு எச்சில் வரும் சார்.
எத்தனை வரா சார்? கையில கம்பியர் சார்.
உட்காரு. மூன்று கேள்வி கேட்க போறேன்.
ஆ
கிளாஸ்ல யார் ஒன்னாலும் எழுந்து பதில் சொல்லலாம்.
சார் யார் வேணா சொல்லலாமா
சரிங்க சார்.
யார் ஒன்னாலும் சொல்லலாம்.
சார்? கிளாஸ் லீடர் தான் சொல்லுவாரா? நான் சொல்ல மாட்டேனா சார்?
தாராளமா நீ கூட சொல்லு, பரவாயில்ல.
ஆ பண்ணுவாங்க.
இந்த உலக நான் பேசும்போது வாய் தரக்கூடாது.
சரி சார்.
இந்த உலகத்திலே உயர்வானது என்ன?
ஆ சார் எனக்கு தெரியும் சார்.
ஆ சொல்லுப்பா.
உலகத்திலே உயரமானது சார் பணமரம் சார்.
ஆ நீ மத்தியானத்தை இன்னைக்கு தான் லாகி உட்கார்.
சார் யார் போடுவாங்க?
ஆ மூட்டை போடுவாங்க, உட்கார். முத்தழகி, உலகத்திலே உயர்வானது
சார் சார் உயர்வா உயர்வானது மின் சார்.
சபா, சரியான பதில்.
அது உங்க அம்மா. ஏய் ஒருத்தனை சொல்ல நச்சிருந்தா ஒருத்தனை சொல்ல சொல்லிட்டாடா. இரு இரு, நான் வச்சுக்கிறேன். இரு ஒருத்தவன.
யாரா?
இல்ல நான் சொல்ல நச்சுக்கிறேன்.
அதெல்லாம் அந்த காலம்லாம் போச்சு, எல்லாம் ஆடி மாறி போச்சு.
இல்ல தானா சார் இருக்கிற மாதிரியே இருக்கு சார்.
இந்த உலகத்திலே இரண்டாவது கேள்வி, இந்த உலகத்திலே ஒளியானது என்ன?
ஆ கேளுங்க சார். சார் எனக்கு தெரியும் சார்.
என்ன?
இந்த உலகத்திலே ஒளியானது பல்பு சார்.
நீ பாஸ் பண்றடா.
முத்தழகி, இந்த உலகத்திலே ஒளியானது என்ன?
சார் ஒளியானது கண் சார்.
சரியான பதில்.
நச்சுக்கிறேன் சொல்லாத சொல்லிடுறா பாய்வா. இதெல்லாம் வாத்தியா இருக்கு. இரு அப்புறமா
மூன்றாவது கேள்வி, இந்த உலகத்திலே உலகானது என்ன?
சார் நான் சொல்றேன் சார்.
உனக்கு தெரியுமா?
சரி சார்.
இப்பதான்
ஆ சொல்லு.
சார் போட்டு சார்.
முடிச்சுக்கிறான் சார் அவன்.
ஓட்டுறாள் தான் இப்போ மேட்ரு முடி போகுது சார்.
லாய் கிடையாது.
சார் ஓட்டுறாள் தான் இப்போ மேட்ரு முடி போகுது
கிடையாது. முத்தழகி
யார் சொன்னாங்க தெரியுமா?
யாரு
ஓட்டக்காரங்க சொன்னாங்க
சார். சார் நான் சொல்லுவேனா சார்?
சொன்னியா?
சார் நான் குடிகாரன் சார்.
சார்.
சரிங்க, வாங்க வா.
சார் நான் குடிகாரன், சாக கூட போக மாட்டேன் சார்.
அப்படியா? கையை நீட்டு. இங்க முன்னுக்கு வா, பின்னால போ, முன்னால போவ.
பொறுமையா கொஞ்சம்
ஆ முடி போடு.
நான் நான் முன்பட்டு பார்க்கல சார்.
இங்க வா, முட்டி போடு.
ஊராரா கூட சேர்ந்தா போடுறேன்
அடி வாங்குவ ஜாக்கிரதை.
சார்.
சார் நீ கால் மேலே கை மேலே.
இந்த உலகத்திலே உலகானது என்ன?
சார், உலகானது பெண் சார்.
முத்தழகி சொல்லு. சரியான பதில். கைத்தட்டு. ஏன் நிக்கிறீங்க? கைத்தட்டு. சரியான கைத்தட்டு.
பார்த்தா சபை கரெக்டா சொல்லிட்டாங்க.
சரியான பதில். அனைவரும்
டேய், எல்லா கேள்விக்கும் கரெக்டா பதில் சொல்றானா?
இப்பதான் தெரியும் ஓத்தாத்துல என்ன இருக்குது.
இப்ப வாஜாரி இப்ப அவள் தான் வச்சுங்கிறார்.
யாருடா
டேய், வாஜார் அவள் தான் வச்சுங்கிறார்.
அப்பா நமக்கு தகவல் வேணாப்பா.
ஆ
நான் அதுக்கே நான் போட்டு வேணாம் சாமி.
உன்னை கேட்டாங்களா?
டேய், என் கால் பாரு.
டேய், சரி சரி, காசு நேரமாச்சு.
ஆ ஆமா, ஆகட்டும் சார்.
நாளைக்கு ஒழுங்கா பள்ளிக்கூடம் வரணும், புரியுதா?
முட்டை யார் போறது?
ஆ சரி சார்,
முட்டெல்லாம் யாரும் போட மாட்டாங்க.
சரி சார்.
ஏ ஓட்டா கரெக்டா பதினொன்னு ஐம்பத்தஞ்சுலாம் வா போ.
டேய், வந்ததுல
யார்
வந்ததுல இருந்து இந்த வாஜார் பையன் நம்மளே அடிச்சுங்கிறான்.
அந்த பொண்ணு அடிக்க மாட்டான்டா.
இந்த பொம்பளை பசங்களை பார்த்தா அவன் அடிக்கவே மாட்டேன்றான்.
ஏன்
நீ என்ன பண்ண? அந்த வாஜார் எப்படி நம்ம வீட்டு வழியா தானே போனோம்?
அந்த குண்டு வாஜாரு இந்த ஒல்லி பொண்ணை வச்சுங்கிறாரு.
ஆ ஆ
இப்ப நான் தெரிஞ்சு உம்மால அவன் என் வழியத்தான் வரணும்.
ஆ
ஒருத்தா சைக்கிள்ல வருவான். ஒருத்தா அவன் சைக்கிள் பள்ளிக்கூடத்துக்கு தரேன் பாரு.
ஆ டேய் நீடா
அப்ப காசை விட்டுறேன்.
எள்ளுகள்ல அடிக்க போறேன்டா.
எப்படி நம்ம வீட்டு வழி தான் வருவான்?
ஆமா.
போலந்தெல்லாம் போலாமா?
இந்த
ஆ.
யாருடா ஓட்ட பள்ளிய?
ஏண்டி வாடி இளவரசி அம்மா. ஏண்டி? ஆமா வந்தோம்.